Trichy கொள்ளிடம் ஆற்றில் கடந்த சில மாதங்களில் 75க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையிலும் ஆபத்தை உணராமல் சுமார் 50 அடி உயரத்திலிருந்து குதித்து இளைஞர்கள் குளித்து வருகின்றனர். இது குறித்த செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
காவிரி ஆற்றில் முக்கொம்பு அருகே ஷட்டர்களில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கடந்த 20 தினங்களுக்கு முன்னர் வீராணம் ஏரிக்கு குடிநீர் தேவைக்காக 2000 கன அடி தண்ணீர் கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்டது. திருச்சி நம்பர் 1 சுங்கச்சாவடி அருகே உள்ள கொல்லிக்கரை பாலத்தின் கீழ் மண்ணரிப்பை தடுக்க உருவாக்கப்பட்டுள்ள தடுப்பில் கொள்ளிடம் ஆற்றில் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் மோதி ஏரி போல் காட்சியளிக்கிறது. இந்த நீரில் குளிக்க வரும் இளைஞர்கள் பாலத்தில் மேலுள்ள தடுப்பு சுவரின் மேலே ஏறி சுமார் 50 அடி உயரத்தில் இருந்து குதித்து குளித்து வருகின்றனர். இதே பகுதியில் 2 தினங்களுக்கு முன் பள்ளி மாணவன் உயிரிழந்த நிலையிலும் இளைஞர்கள் இதுபோன்ற ஆபத்தான சாகசங்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். திருச்சி ஸ்ரீரங்கம் மற்றும் கண்டோன்மெண்ட் தீயணைப்புத்துறை சரகத்தில் கடந்த ஆண்டு 51 பேரும் இந்த ஆண்டு இதுவரை 25க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். காவல்துறையினர் கண்காணிப்பில் ஈடுபட்டாலும் பெற்றோரும் தங்கள் குழந்தைகள் மீது அக்கறை செலுத்தி கட்டுப்படுத்தினால்தான் உயிரிழப்பை தடுக்க முடியும் என்கின்றனர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையினர்.